அந்த வகையில் இந்த நூல் நமக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்வதுங்க. நிறைய சொல்லலாம் இந்த நூலுக்கு. மாற்று நெறியை சார்ந்த ஒருவர் நம்முடைய நாட்டில் வந்து தன்னுடைய சமயத்தை பரப்புவதற்காக வந்தார். ஜியு போப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் வரும்போது என்ன பண்ணுகிறார், இந்த தன் சமயத்தை இந்த மண்ணில் சொல்லணும்னா நாம் என்ன தெரிஞ்சிருக்கணும், அந்த மக்களுடைய மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு தமிழ் கற்றுக்கொண்டார். ஒரு பேராசிரியரிடத்தில் அவர் வந்து கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு திருக்குறள் மீதும் இந்த திருவாசகத்தின் மீதும் திருவருட்பயன், சித்தாந்த சாத்திரத்தில் திருவருட்பயன், இந்த நூல்கள் மீதெல்லாம் ரொம்ப ஈடுபாடு அவருக்கு வந்துச்சு. இவற்றையெல்லாம் அவர் அவருடைய மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார் என்கிற ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த மொழிபெயர்ப்பினுடைய தன்மை ஆய்ந்து பார்த்தா அது ஒரு தனித்தன்மை, அதை நம்ம இப்போ எடுத்துக்கொள்ளலை. ஆனால் அந்த திருவாசகத்தை படித்த அவர் அதுக்கு ஒரு பெயர் வைத்தார். என்ன பேர் எழுதுகிறார்? எலும்பை உருக்கும் பாடல் என்று திருவாசகத்துக்கு பேர் சொல்றார். போன் மெல்ட் சாங் அப்படின்னு பேர் வச்சார். Thiruvasagam என்ன செய்யும்னா எலும்பை கூட உருக்கிவிடும் அப்படின்னு ஒரு குறிப்பு தருகிறார். போன் மெல்ட் சாங் என்று ஜியு போப், கிறித்துவ நெறியை இந்த மண்ணில் பரப்ப வந்த ஒருவர் இந்த பாட்டை படித்து, எதுக்கு பாடமாக படித்தார். அவர் ஒன்றும் Thiruvasagam அதனுடைய பெருமை அப்படின்னு அதை தெரிஞ்சு படிக்கலாம் இல்லை, தமிழ் படித்தார். அந்த மொழியை படிக்கும்போது ஏதாவது ஒரு நூலை படித்தோம்னா அந்த இலக்கியத்தில் அந்த எதுகை, மோனை, பாட்டு, சொல்லு, இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாமே. நமக்கு நூலில் ஐந்திலக்கணம் என்று பெயர். எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்துக்கும் இலக்கணம், எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்று இலக்கணத்தை ஐந்து கூறாக கற்றுக்கொள்ளணுமாங்க. இதையெல்லாம் கற்றுக்கொண்டவருக்கு அதை முழுமையாக காண்பதற்கு ஒரு எளிதான ஒரு நூலாக திருவாசகத்தை அவருடைய ஆசிரியர் அறிவுறுத்த அதை கற்றுக்கொண்டார். அப்படியே தன்னை அறியாது கரைந்து போகக்கூடிய நிலைக்கு வந்தார். எனவே எப்படியாவது இதை தங்களுடைய மொழியில் கொடுக்க வேண்டும் என்று கருதி அந்த மாற்றம் அவங்களுடைய மொழியில் கொடுத்துருக்கிறார். அப்படி கொடுக்கும் பொழுது பலவாறு அதற்கு என்ன பெயர் வைப்பது, திருவாசன் அவர் பெயர் வைக்கல, போன் மெல்ட் சாங் என்று பெயர் வைத்தார் என்பது ஒரு குறிப்பு. இன்னொன்று, அவரை பற்றி சிந்திக்கும் போது ஒரு கூடுதலான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், தன்னுடைய ஆசிரியருக்கு அவருடைய நாட்டுக்கு போன பிறகு கடிதம் எழுதுகிறார்.
கடிதம் எழுதுகிற பொழுது பழைய காலத்து முறையில் அந்த மை தொட்டு எழுதணும். தொட்டு எழுதுகிற பொழுது அவர் ஒரு பழக்கம் என்ன கற்றுக்கொள்கிறார்னா, ஏதேனும் ஒரு திருவாசக வரியை எழுதி கடிதம் எழுத வேண்டும் என்பது ஒரு பழக்கமாக கொண்டார். அப்படி எழுதும்போது அவருக்கு ஒரு நாள் எழுத தொடங்குகிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற வாசகத்தை எழுதிட்டு தான் அப்புறம் ஆசிரியர்கிட்ட நலமாக இருக்கிறேன், உங்கள் நலம் அறிவதற்கு அவா என்று எழுத தொடங்கணும். அப்படி அந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு எழுதும்போதே அவர் நெஞ்சுக்குள்ளே கரைந்து போனார். கண்களிலிருந்து கண்ணீர் வந்துருச்சு. இவர் எழுதி கொண்டிருந்த அந்த தாள் அதை மீது அந்த கண்ணீர் துளிகள் விழுந்துருச்சு. அப்போ அந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சின் என்று எழுதப்பட்ட அந்த வரிகள் மீது கண்ணீர் துளி விழுந்த உடனே அந்த காகிதம் லேசாக ஈரமாக போயிற்று, அந்த எழுத்து லேசாக சிதைந்தது. இப்போ அவர் என்ன நினச்சிருக்கலாம், வேறொரு பேப்பர் எடுத்து வச்சு வேறொரு கடிதத்தை எழுதி அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அதை அப்படியே தொடர்கிறார். அந்த கடிதத்தை எழுதி முடித்த பிறகு பின் குறிப்பு எழுதுகிறார் ஆசிரியருக்கு. என்ன குறிப்பு எழுதுகிறார்? இந்த தொடங்குகிற பொழுது இது அந்த இமைப்பொழுதும் அந்த இடத்துல ஏதோ தண்ணீர் பட்டு விட்டதோ, மாணாக்கனுடைய கவனக்குறைவு பாரேன், இதையே கடிதமாக அதை போது பார்க்காம அனுப்பிச்சிட்டாம்பார் என்று தாங்கள் கருதிவிடக்கூடாது. இந்த கடிதத்தை தங்களுக்கு எழுத தொடங்கும் போது அந்த வரிகளை நினைந்த கண்ணீர் வந்தது. ஆசிரியருக்கு திருவாசகத்தை நினைந்தபோது வந்த கண்ணீரை காணிக்கையாக அனுப்பணும்னு சொல்லி இதை அப்படியே அனுப்பிச்சிட்டேன்னு எழுதினார். இது ஜியு போப் அவர்களுடைய வரலாற்றில் இருக்கக்கூடிய நிகழ்வு. இது சமீப காலங்களில் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இந்த மண்ணில் அவங்க தங்களுடைய நெறிய பரப்ப வந்தபோது ஏற்பட்ட சூழல் என்பது நாம் பார்க்கும். இப்படி Thiruvasagam அப்படின்னு எடுத்துக்கொண்டால் எத்தனையோ உரிய அந்த உள்ளங்களை எல்லாம் கரையச் செய்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். நீங்கள் பிற்காலத்தில் நம்ம பார்க்கும்போது ராமலிங்க அடிகளார் என்று போற்றப்பெறுகிற அருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் திருவாசகம்தான் அவருக்கு முழுமையான அவர் ஒரு மாற்றத்துக்கான நூல் என்பதை அவருடைய அருட்பா படிக்கிற எல்லாருக்கும் தெரியுங்க. Thiruvasagam அப்படியே அது அவ்வளவு கரைந்து கரைந்து அதை கொடுத்திருக்கிற தன்மையை அதில் காண முடியும். எனவே ஒரு ராமலிங்க அடிகளாரை ஆக்கி கொடுத்திருப்பது Thiruvasagam. ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒருவரை நெஞ்சு உருகச் செய்ய இருப்பது Thiruvasagam. இந்த Thiruvasagam எப்படிப்பட்டது அப்படிங்கும்போது பின்வந்த கற்பனை களஞ்சியம்னு ஒரு பெருமகனார், அந்த பெருமகனார் ஒரு பாடலில் ஒரு அழகான ஒரு குறிப்பு கொடுத்தார். இந்த Thiruvasagam என்ன செய்யும் என்று சொல்லும் பொழுது ஒரு அருமையான குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீங்கள் இந்த புத்தகம் கையில் வச்சுருந்தா பார்த்து கொள்ளலாம். அதாவது இந்த நம்ம அரன்பணி அறக்கட்டனுடைய திருவாசக புத்தகம் கையில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் புத்தகத்தில் 242வது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் ஒரு செய்தியை கொடுக்கிறது. ஏன்னா நம்ம திருவாசகத்துக்குள்ளே போகும் பொழுது அந்த ஒரு வரியை சிந்திச்சோம்னா கொஞ்சம் துணை செய்யும். அதுக்காக வேற ஒன்றும் இல்லை. உங்கள் புத்தகத்தில் பாருங்கள், கற்பனை களஞ்சியம் 242வது பக்கம், கற்பனை களஞ்சியம் துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய மாணிக்கவாசகன் நான்மணி மாலைன்னு அந்த நூலுக்கு பேர். 40 பாட்டு, அதில் 10 பாட்டை தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. மீதி 30 பாட்டு இல்லை. ஏன் இல்லைன்னு கேட்டால், முதல் பாட்டு திருஞான சம்பந்தருக்கு, இரண்டாவது பாட்டு திருநாவுக்கரசருக்கு, மூன்றாவது பாட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நம்பி ஆரூரருக்கு, நான்காவது பாட்டு manicka vasagar. அப்போ நீங்கள் அவர் எப்படி பாடினார்? 40 பாட்டு பாடுறாரு. 40 பாட்டில் 4, 8, 12, 16 அப்படி 10 பாட்டு மாணிக்க வாசகரை பற்றி பாடுகிறார். அதில் முதல் பாட்டு மட்டும் இப்போ நான் உங்களுக்கு ஒரு வாரம் சொல்லிட்டு நம்ம உள்ளே வருவோம். அந்த பாட்டு பாருங்கள். அந்த 242வது பக்கம் நேரிசை ஆசிரியப்பா என்று அந்த பா வகை கொடுத்துருக்குறாங்க. பாட்டை பாருங்கள். விலங்கிளை பகிர்ந்த மெய்யுடை முக்கண் காரணம் உரை என்னும் ஆரண மொழியோ. விலங்கிளை பகிர்ந்த மெய்யுடை முக்கண் காரணம் உரை என்னும் ஆரண மொழியோ அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்லால் மரத்தின் கீழிருந்து உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டிருக்கின்ற மூன்று கண்ணுடைய பெருமான் மொழிந்த வேதம் என்கிற நூலோ. அங்கே ஆரணம் என்றால் வேதம். எனவே உரை என்னும் காரணன் என்னும் உரையெனும் ஆரண மொழியோ, வேதம் என்கிற மொழியா? இது கேள்விக்குறி கேட்டிருக்கிறார். அடுத்து சொல்றார், ஆதிசீர் பரவும் வாதவூர் அண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ. இப்போ நமக்கு முன்னாடி ஒரு கேள்வியை வைக்கிறார். சிவபெருமான் திருவாய் மலர், சிவபெருமான் யார்? முக்கண்ணுடைய பெருமான். அவர் எங்கே இருப்பார்? கல்லால் மரத்தின் கீழ் இருப்பார். எனவே கல்லால் மரத்தின் கீழ் இருக்கின்ற மூன்று கண்ணுடைய அம்மையை ஒரு பாகமாக உடைய சிவபெருமான் திருவாய் மலர்ந்த வேதமா? கேள்விக்குறி. வேதமோ அப்படிங்கிறங்க, வேதமா அப்படின்னாரு. அடுத்தது ஆதிசீர் பரவும். ஆதி இறைவனுக்கு ஆதின்னு பேர் இல்லைங்களா? ஆதியே அப்படின்னு சொன்னால் சிவபெருமானைத்தான் குறிக்கும். அதனால தான் நமக்கு ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. ஆதி அப்படின்னா சிவபெருமானுக்கு தான் ஆதின்னு பேர். அவன் தான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன், எல்லாவற்றுக்கும் ஆதியும் அந்தமாக இருப்பவன். அதனால் ஆதி அப்படின்னா சிவபெருமானை குறிக்கும். ஆதி சீர் பரவும், சீர்ன பெருமை. ஆக சிவபெருமானுடைய பெருமையை பரவுகின்ற திருவாதவூர் என்ற திருத்தலத்தில் அவதரித்த அண்ணல் பெருமையுடையவர். ஆக வாதவூர் அண்ணல் மலர்வாய் பிறந்த, அவருடைய திருவாய் மலர்ந்து அழுதார் இல்லையா, அதுபோல் திருவாய் மலர்ந்து அவர் வாக்கிலிருந்து பிறந்த வாசகத்தேனோ, Thiruvasagam என்கிற தேனோ. இப்போ ரெண்டு நிற்கிது. ஒன்று சிவபெருமான் அருளிய வேதமா அல்லது manicka vasagar அருளிய Thiruvasagam என்கிற தேனா? என்ன அப்படின்னா கேள்வி மட்டும் கேட்டுக்கிறார். என்ன சொல்ல போறார்? அடுத்த வரி சொல், யாதோ சிறந்தது என்குவீராயின். சிவபெருமான் அருளிய வேதம் சிறந்ததா அல்லது மாணிக்க வாசக பெருமான் அருளிய Thiruvasagam என்கிற தேன் சிறந்ததா? உங்களை பார்த்து நான் கேட்குறேங்கிறார். நம்மளை பார்த்து அந்த கேள்வி கேட்குறார். அப்போ விடை சொல்லணும். நாம் சொல்கிறோம், எங்களுக்கு என்னங்க தெரியும், எங்களை கேள்வி கேட்டால் எங்களுக்கு என்ன தெரியும், நீங்களே சொன்னால் சரி அப்படின்னு நாம் கேட்போம் இல்லையா? அதுக்கு அவர் சொன்னார், நான் ஒன்று உங்கள் கண்ணு முன்னாடி சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டுக்குங்க, முடிவை நீங்களே எடுத்துக்குங்க, நான் முடிவை நான் சொல்ல மாட்டேன்ட்டார். ஏன்? உங்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, அதில் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை முடிவாக நீங்கள் வைத்து கொள்ளுங்கன்னார். என்ன சொல்கிறார் பாருங்க அடுத்த வரி, யாதோ சிறந்தது என்குவீராயின். அப்போ ஆரணம் சிறந்ததா வாசகத்தேன் சிறந்ததா என்று நீங்கள் கேட்பீர்களாயின், இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்கன்னார். வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சு நெக்கு உருகி நிற்பவர் காண்கிலோம். நீங்கள் ஒரு 100 பேர் அல்லது 10 பேர் அல்லது 2 பேர் அல்லது ஒருவர் வேதம் சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஓசை நயம் என்று சொல்வதுங்க. அடிவயிற்றிலிருந்து அந்த வாக்கு பிறக்கும், மேலும் கீழுமாக. நீங்கள் அந்த வேதம் சொல்லும்போது நீங்கள் யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைகள் வேதம் சொல்லும்போது அந்த கையை அப்படியே அப்படி மேலே கொண்டு இப்படி வச்சு அப்படி வச்சு அப்படி வச்சு அப்படியே அப்படியே கையை அந்த, ஏன் நீங்கள் இந்த மியூசிக் டைரக்டர்லாம் வந்து இசை சொல்லும்போது இப்படி மேலே கட்டி இப்படி கையை காட்டும், அது மாதிரி வேதம் சொல்லுகிறவர்களே எப்படி வச்சுருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த கையை மேலேயும் கீழே, ஏன்னா அந்த சொல் மேலே உச்சசாயிக்கு போகணும், இல்லை கீழே வரணும், மத்தியமத்தில் இருக்கணும்னா அந்த கையை அப்படி மேலேயும் கீழேயும் கையை அசைப்பாங்க. இவங்களுடைய அந்த வாக்கு அடிவயிற்றிலிருந்து பிறந்து வரும் பொழுது அந்த சொல் கை காட்டுற அந்த படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் ஒரே நேரத்தை கையை மேலே தூக்குவாங்க, கீழே கொண்டு வருவாங்க. அதை நீங்கள் பார்ப்பதே ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் செவி மடுக்கும்போது அந்த ஓசை நயம், நமக்கு அதில் ஒரு பொருளும் தெரியாது, ஆனால் அந்த ஓசை என்ன பண்ணும், நம்மளை அப்படியே ஈர்க்குங்க. இதுதான் அதனுடைய அடிப்படை. நீங்கள் நம்ம அதனால் நீங்கள் கோயில்களில் பார்க்கும்போது சிறப்பு பூசைக்குரிய காலங்களில் 4 பேர் சொல்லுவாங்க, ஒரு சொல் சொன்ன மாதிரியே இருக்கும். 4 பேர் ஒரே மாதிரி சொல்லுவதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த வகையில் அந்த வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சு நெக்கு உருகி நிற்பவர் காண்கிறோம்.
அது கேட்பதற்கு இனிமையாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன், அந்த வேதத்தை சொல்லும்போது யாராவது கேட்டு கண்களில் கண்ணீர் வடித்திருக்கிறார்களா? இது கேள்வி கேட்குறார். அப்படி நெஞ்சு நெக்கு உருகி நிற்பவர் காண்கிலம். நான் யாரையும் பார்த்ததில்லைங்க. நீங்கள் யாரையாவது பார்த்துருக்கீங்களா? எங்காவது வேதம் சொல்பவர்கள் அழுது பார்த்துருக்கீங்களா? இல்லை வேதத்தை சொல்லும்போது கேட்பவர் அழுததை பார்த்துருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இது சொன்னவர் கற்பனை களஞ்சியம் என்கிற ஒரு ஞானியினுடைய பாட்டு இது. இது ஏதோ கவிஞர்கள் எழுதின பாட்டு நினச்சிக்காதீங்க, ஒரு அருளாளருடைய பாட்டு இந்த பாட்டு. சரி, அடுத்து சொல்றார், Thiruvasagam இங்கு ஒரு கால் ஓதின். Thiruvasagam இங்கு ஒரு கால் ஓதின், முக்காலமெல்லாம் இல்லை, ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உக. அப்படியே கல்லு போல் இருக்கிற நெஞ்சு கூட திருவாசகத்தை கேட்கும்போது கரைந்து போகுதுங்கிறார். கருங்கல் மனமும் கரைந்து உக கண்கள் தொடுமணர் கேணியில் சுரந்து நீர்ப்பாய. தொடுமணர் கேணி, ரொம்ப அருமையான ஊமை சொல்லார். ஆற்று பகுதிகளில் கோடை காலங்களில் மணற்பரப்பை தொட்டால் ஊற்று நீர் வருமா, அது மாதிரி திருவாசகத்தை கேட்கக்கூடியவர்கள் படிக்கக்கூடியவர்கள் நெஞ்சு நெக்கு உருகி நின்று அந்த திருவாசை ஓதுவதும் அவங்க கல் நெஞ்சம் கூட கரைந்து நிற்பதும் தொட்டா ஊறுகிற தேனி நீர் போல இந்த திருவாசகத்தை பாடும்போதும் கேட்கும்போதும் கண்களிலிருந்து நீர் பாய்வதும். அது மட்டுமல்ல, மெய் அந்த சொல்லார், தொடுமணர் கேணியில் சுரந்து நீர் பாய மெய்மயிர் பொடிப்ப விதிர்ப்பு எய்தின் அன்பர் ஆகுனர். ஒரு அடுத்த சொல் பாருங்க, கண்களில் நெஞ்சு உருகும், அதனுடைய அடையாளமாக கண்களில் கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் வரக்கூடிய அவர்கள் என்ன ஆவாங்க? மெய் விதிர் விதிர்த்து உடம்பு சிறு சிரிப்புக்கு உள்ளாகி முடிகள் எழுந்து நிற்கக்கூடிய உணர்வுக்கு ஆளாவாங்க. அது மட்டுமல்ல, சிவபெருமானுக்கு அன்பராயிடுவாங்க. யார்? நான் சிவனடியார், நான் சிவனடியார் என்று அடியவர் ஆயிடுவாங்களாம். அன்பர் ஆகுனர் அன்றி மன்பதை உலகில் மற்றையர் இலர். Thiruvasagam கேட்டு ஒருத்தர் அன்பர் ஆகலைன்னா என்னையா சொல்ல முடியும்? Thiruvasagam கேட்டால் நீங்கள் சிவபெருமானுக்கு அன்பராக ஆகிவிடலாம். இது இந்த உலகத்தில் பார்க்க முடிகிறது. எனவே நான் வேதம் பெரிதா Thiruvasagam பெருசான்னு சொல்லலை. ஒன்னே ஒன்று நான் சொல்கிறேன், வேதத்தை சொல்பவர்கள் அழுது பார்க்க இயலாது, வேதத்தை கேட்பவர்கள் அழுபவரை காண இயலாது. ஆனால் Thiruvasagam அப்படி இல்லை. பாடுபவரும் அழுவார், பாட்டை கேட்பவரையும் அழ வைத்து விடுவார். இருவருடைய நெஞ்சும் நெக்கு உருகி நின்று கண்ணீர் மழை சிந்தி அந்த மெய் உணர்வுக்கு ஆளாகி அவரை ஒரு அடியவராக அது ஆக்கி விடுகிறது. எனவே ஒரு அன்பரை பெருமானுக்கு அடியவராக்கிற ஆற்றல் எதற்குண்டு? Thiruvasagam என்கிற நூலுக்கு உண்டு. இப்போ முதல் கேள்வி போயிடணும். இந்த Thiruvasagam இதை செய்கிறது. எனவே இப்போ நீங்கள் கேள்விக்கு விடை நீங்களே பார்த்துக்குங்க. ஆரணமா வாசகத்தேனா? இது அவர் விடை சொல்லலை, முடிவு என்ன பண்ணிட்டாரு, நம்ம கையில் கொடுத்துட்டார். உங்களுக்கு எது தோணுமோ வைத்து கொள்ளுங்கன்னார். இந்த பாடல் ஒரு அருளாளருடைய பாடலாக அமையப்பெற்றிருப்பது. இந்த திருவாசகத்துக்கு பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சிவபெருமான் தான் பொருள். நீங்கள் நாம் சொல்லுகிற பொருளெல்லாம் எப்படி சொல்வது, ஒரு உபச்சாரமாக ஏதோ நாமளும் ஒன்று சொல்லணும் இல்லையா? மேடை கொடுத்துட்டாங்க, மைக்கை கொடுத்துட்டாங்க, உட்காந்தாச்சு வந்தாச்சு, ஏதாவது சொல்லிட்டு போனால் தானுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்படி வரும்போது சொல்லுகிறோமோ அதுபோல் நாம் பொருளாக சொல்லப்பெறுபவை ஒருவாறு துணை செய்யும், மொத்தமாக துணை செய்யாது. ஏன்? நீங்கள் அவனை நேசிக்க நேசிக்க அது ஒரு வேலை செய்துனது, அது ஒரு வாட்டுக்கு உள்ள வேலை செஞ்சிட்ருக்கும். அதனால் இந்த Thiruvasagam என்பது என்ன அப்படின்னு கேட்டால், இதற்கு வாசகம் சிவபெருமான் தான் இதற்கு பொருள். அது எப்படி கொடுத்தாரு? அந்த நீங்கள் வச்சுக்க அதே புத்தகத்தில் அடுத்த பாட்டு பாருங்கள். பெருந்துறை புகுந்து பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன் மொழிந்த வாசகமே வாசகம். வாசகன்னு சொன்னால் manicka vasagar வாசகந்தாயா வாசகம். நாமெல்லாம் பேசுறதெல்லாம் வாசகம் இல்லையான்னார். நம்ம வாசகமெல்லாம் வாசகம் இல்லை, manicka vasagar வாசகமே வாசகம். அது எங்கே போய் பெருந்துறை புகுந்து, திருப்பெருந்துறை என்ற திருத்தலம் சென்று சேர்ந்து பேரின்ப வெள்ளம் சிவபெருமான் குருவாக வந்து அவருக்கு ஞானத்தை உணர்த்தி அந்த ஞானத்தில் திளைத்திருந்த நிலையில் அந்த பேரின்பத்தில் மூழ்கிட்டாராம். பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன். அவர் யாரு? புனிதன். அத்தகைய புனிதன் மொழிந்த வாசகமே வாசகம். அவர் சொன்ன சொல்லுதாயா சொல்லு, அவர் பேசுனதுதான் வாசகம். சரி, அந்த வாசகத்துக்கு வாச்சியம். வாச்சியம்னா என்ன? பொருள்னு பேர். ஒரு சொல்ல சொன்னால் அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கணுமா இல்லையா? ஆம். அந்த சொல் தொடருக்கு எது பொருள் அப்படின்னு கேட்பீராயின், வாச்சியம் என்றால் பொருள். புத்தகம் உங்களுதாக இருந்ததுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், வாச்சியம்னா பொருள். இங்கே திருப்பி தர புத்தகமாக இருந்ததுன்னா ஒன்றும் எழுதாமல் கொடுத்துடலாம். உங்கள் புத்தகமாக இருந்ததுன்னா வாச்சியம் என்றால் பொருள் என்று எழுதி கொள்ளலாம். அப்போ வாசகம், அவருடைய வாசகம்தான் வாசகம். எது அந்த வாசகத்துக்கு எது பொருள்? இப்போ கேட்குற வாச்சியம் எதுன்னு கேட்டால் அதற்கு வாச்சியம் தூசு அகல் அல்குல் வைத்தோல் இடத்தவனே. அப்படின்னா என்னையா? மூங்கில் போன்ற தோல் உடைய உமையம்மையை ஒரு பாகமாக உடையவனே அதற்கு பொருள்.
அப்போ Thiruvasagam என்று எடுத்துக்கொண்டால் அந்த வாசகம்தான் வாசகம். அந்த வாசகத்துக்கு என்னையா பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தாங்க பொருள் அதுக்கு. ஏன் இதை விட உயர்ந்த பொருள் உலகத்தில் இல்லை. பூமி மேல் புகழ்தக்க பொருளே, இது அப்பர் சுவாமி. இந்த மண்ணுலகத்தில் புகழ்வதற்கென்று ஒரு பொருள் இருக்குமானால் இறைவா அது நீதான், உன்னை தவிர உயர்ந்த பொருள் இந்த உலகத்தில் இல்லைன்ட்டார். பூமி மேல் புகழ்த்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எண்ணி நல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே என்று திருநாவுக்கரசு பெருமான் போற்றுகிறார். எனவே திருவாசகத்துக்கு பொருள் அப்படின்னு கேட்டால் இறைவனே பொருள். வெய்தோள் இடத்தவனே, மூங்கில் போன்ற ஒரு தோலை கொண்டிருக்கின்ற அம்மையை ஒரு பாகமாக கொண்டிருக்கிற பெருமான் தான் இதற்கு பொருள் என்று அந்த பாட்டில் அறிவுறுத்துகிறார். அதே போல் இதில் இன்னும் நிறைய அந்த பாட்டு அருமையான பாடல் இங்கே நம்ம கொடுக்கப்பட்ட இந்த 10 பாட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. திருவாசகத்தினுடைய பெருமையை சொல்லக்கூடிய பாட்டு. நீங்கள் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமான் எப்படி அந்த கருணைக்கு உரியவராக ஆனார் என்பதை அடுத்து சொல்லுகிற ஒரு பாட்டில் இருக்கிறது. நம்ம செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் வந்துடுறேன்.